தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவன யாரடிச்சாரோ.
போசா என்ன மொகு மொகு பிரட்டியாச்சு, என்ன மொகு பிரட்டியாச்சு, கடல் காத்துக்கும் மொக்குல என்ன
என்னடா மொக்கும் பிரெட் இல்ல கப்பும் பிரெட் இல்ல. இதுடா உங்களை சும்மா யாரே அடுத்தவன் ஏதேன் தருவானு பார்த்தோன் இருந்தே உங்களோட காலம் முடிய போதேடா.
புரட்சி பாட்டோட கிடக்குறீங்க, யார் அடிச்சாங்க உண்டு
என்னத்தையா ஆ எங்கேயா பொண்டும் இல்லையா? முந்தி என்றா சும்மா அந்த ஆள் வரும் இந்த ஆள் வரும் பண்ணுவோம். இப்ப எல்லாம் கையை விட்டுட்டாங்க.
பொற்கால் குற்கால் ஒன்றும் இல்லை. உங்களோட பெரியப்பா அமர்ந்தி போன கிழமை.
யார் பெரிய அண்ணன்?
ஆ
என்ன சொல்லுவாங்க பெரிய அண்ணன்? அந்த நேரம் புதுசுலே ஏதோ நான் ஏதோ பெரிய தொழில் செய்கிறேன், நான் ஏதோ பெரிய கட்டிக்காரன் புளி புளி அனுப்பினேன்.
ம்
அப்புறம் இங்கே உள்ளதுகள் விடாதுகளப்பா பெரிய இடங்கள் சொல்லி போட்டுதால் அவர் நீங்க அனுப்புற காசு இல்லாமல் இங்கே குடியும் வெறியும் ஒரே கும்மாளம் வேலை தொழிலோ போறீங்க.
ம்
அந்த எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டுதார். அதுலயும் ஏ
கடு மிஞ்சி தெரிஞ்சதெல்லாம் ப்ளக் பண்ணி விட்டாங்க. பாதையை ப்ளக் பண்ணினா ப்ளக் பண்ணி விடுவாங்க.
முழுக்க கட் பண்ணி விட்டேன்.
இதுதான் எங்கட எங்கே போனாலும் நக்கு தனியாக நிற்கிற விளையாட்டுலாம் நிற்கிது.
அதான் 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 ஆனா உண்டுடா.
ஆ ஒரு ரெண்டு உதவி.
உங்கள் வந்து தங்களுக்கு ஏதும் வருதுண்டாடா சத்த உத்தம் போட மாட்டாங்க.
ஆ ஆ
நைஸா வச்சு ரகசியமா குடிச்சு கண்ட துளையும் துண்டுட்டு போடுவாங்க.
ம்
எனக்கு ஏதும் வருதுன்னு நிறைஞ்சா எங்க அந்த பாசல் போடாக்குறையில வந்து நிற்பாங்க வீட்டுக்கு வந்து நின்னோடனே எடு குடி வை
அதுதான் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி ஆக்களை வச்சிருங்க.
வச்சிருக்கணும் என்ன.
வந்தால் தச்சிதாய் வந்தால் எங்களை மாதிரியான ஆக்களை கூப்பிட்டு அன்பா காய்ச்சி இருந்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும்.
அதான் அதான்
ஆட்டையை போடுறவங்கெல்லாம் வராங்க.
அதான் அதான் அதான்
இந்த ஆட்டையை போட்டு நக்கி போட்டு அங்கே போய் தான்றான் பிளக் பண்ணுறது.
அதான் உண்மைதான்.
அங்க நாலு சுவத்துக்கு டீ புரிச்சுக்க கிடந்த மாதிரி கிடக்கிறது. சொந்த பந்தம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு அன்பில்லை, பாசம் இல்லை, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொல்லி எங்கட இடத்துக்கு வந்தா தானப்பா ஒரு சொர்க்க பூமிய ஒரு கடற்கரைக்கு வந்து எங்கட இலங்கையில படுற சூரியன் தானப்பா எங்களுக்கு அது வேற லெவல்ல இருக்குது என்ன. ஆனா அங்க என்னப்பா டீப் ஃப்ரிட்ஜுக்கு இருந்த மாதிரி தானே நாங்கள் இருக்கிறோம் என்ன. எங்களை வந்து அடகாக்க வைக்கிறாங்க. என்ன எல்லாம் உழைப்புக்காக அங்க போய் கிடந்து கிடந்து பாடுபடுறது. அது அது வந்தாதண்டு இங்க இருக்கிறவர்கள் தாங்களும் பெறப்போறோம் பெறப்போறோம் கூப்பிடுங்கோ கூப்பிடுங்கோ கூப்பிடுங்கோண்டா எங்களுக்கு என்ன வந்து உழையட்டும், நாங்களும் ஒன்றும் செய்ய இயலாது. அதுக்குண்டு காசு கஞ்சல்களும் வேணுமல்லோ. இனி காசு கஞ்சல்களை வந்து வைக்கு கொடுக்க போனாலும் பிரச்சனை. நாங்கெல்லாம் கெடுத்து போட்டோம். சித்தப்பன் கூப்பிடுறான் இருந்தவன் அவர் பிறகு கூப்பிடையில அவன் பேக்காட்டி போட்டான். ஆனா இதை செஞ்சு மாத்தினாலும் என்ன சொல்றாங்க, உன் சித்தப்பன் தான் என் பிரச்சனை விட்டு ஆஹ் கூப்பிடுற கஞ்சிக்காக விட்டுட்டாருன்னு சொல்றாங்களே என்னவங்க. அதால எல்லாத்தையும் நான் வந்து இப்ப நிப்பாட்டி போட்டேன்.
என்னண்டா சொல்லுவான் தம்பி, இதெல்லாம் அந்த நேரம் நீ முந்நூறு நானூறுரூவா வேண்டுங்க, இப்ப வேண்டுவியோ?
ஆ ஆ அதுவும் கொஞ்சம் படிச்சவனும் ஆ
அப்ப இதுகள் தைக்க வளை வளைச்ச வந்துட்டு அப்ப என்ன சொல்லு அந்த எனக்கு கொண்ட விட்ட அண்ணன் ரெண்டு சொல்லிக்கடா, அந்த தந்து கொண்டு இருந்தால பிரச்சனை இல்லை, தராவிட்டானடா பிரச்சனை. இப்ப வேறு எங்கேயோ காசு போது அங்கேயும் அந்த ஏதோ கொண்டில் மேலோட பிரச்சனையா வெளிநாட்டுக்காரத்த கதை எங்களுக்கு தேவையில்லை.
அப்படித்தான் நானும் கேள்விப்பட்டேன்னா.
பாத்தியா?
மற்ற இங்கே அவன் விஸ்வநாதத்தில் படிக்கணும் இருக்கான்.
ஓ ஓ அனுபவிச்சு
அவனுக்கு இப்போ இந்த மிகவுண்ட எடுத்து கொடுத்தாரு.
அப்படியே உந்த ரைட் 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 உந்த பிரச்சனை எனக்கு ஏற்கனவே மங்களத்தின் போட்ட சொல்லி போட்டால் இப்போ உங்க பொண்ணன் வந்து அங்கதான் காசுகளை அனுப்புறான்னு பாத்தீங்க. அது உன ஊர்ல உள்ளவனாக தெரியுது.
முதல் இந்தியா முதல் வாரது மூலம் தான் சோத்தை தன்னை ரிலாக்ஸாக வந்து இயற்கையாக இந்த இந்த போன முறை இந்த கடற்கரையாக ஓடினதை நான் பார்த்தேன்.
ஓ ஓ
நான் ஓடி ஓடி உடற்பயிற்சியாக இந்த இந்த சீட்டு காய்ச்சி ஆ
ஆ அவர் வந்தா இவங்களுக்கே வந்த ஜாக்கிங் இங்க இருக்கே கொண்டும் இல்லையடா, இங்க இருக்கே ரெண்டு ரெண்டு கிடக்குற பந்தடிக்க வாழ்ந்தாலும் எனக்கு கால் உழுக்கி போட்டுது, கிரிக்கெட் அடிக்க வாண்டே எனக்கு முதுகுக்க நோவு தண்டு கொண்டு இருந்தவர் இப்ப என்ன சொல்லு, இப்ப அங்க ஒரு நாள் வந்தாலும் ஜாக்கிங் ஜாக்கிங் கொண்டு ஓட்டலாம் கடற்கரையை சுத்தி.
ஆ ஆ ம் அங்கே வீடு தான் இருக்கிறது.
ஏ வேண்டாம் வேற இங்கத்தை காத்து தான் நல்ல காத்து, இங்கத்தை சாப்பாடு சும்மா இன்ன உங்களை சொல்ல போனாடா எங்களோட பிரச்சனை.
வேலை முடிஞ்சு வந்தால் ஆறு மணிக்கா உடனே
அப்படி எனக்கண்டா பெரிய அளவில் இப்ப முந்தைய மாதிரி தாரதும் இல்லை ஒன்றும் இல்லை.
அங்கே அவனுக்கு ஒரு மூட்டையை கொண்டு இப்போ மூணு என்பது கொடுத்தார். அப்போ ஏதோ சுத்து மாதம் நடக்கு வாங்களே தான் மண்டையை கழுவிட்டாங்க. என்ன யோசி
நான் நான் கதைக்கிறேன் நான் கதைக்கிறேன் நான் கதைக்கிறேன் நீ நீ சும்மா கூப்பிட்டு கதை.
என்ன உழைப்பாளி நம்மன வேலை வீசி போட்டு மீன் படுது இல்லையென்று ஓட்டி இருக்கணுமோ இல்ல நல்ல மீன் பட்டு
இவர் நம்மளே
தெரிஞ்ச மோங்களா கூட அப்புறம் கடந்து போனாலும் கேப்பினா பிறகு.
நீ நான் கதைக்கலாம்.
ஆ என்னமாய் என்னமாய் ஹாய், அப்படி சுகம், நல்ல சுகம்.
நல்லது.
இருங்க இருங்க, பரவாயில்ல. நான் சும்மா அப்படி காத்து வாங்குவோன்னு வந்தேன். ஆ பரவாயில்ல. என்ன ஆக்கு சன கூட்டத்தை காணையில இந்த மீன்கள் அங்கால பிடிக்கிறாங்களோ
பிடிச்சி இப்போ ஆடுறாரு.
ம் ஜன கூட்டம் வந்து நான் திருவிழா நடக்குது ஜன கூட்டம்
இல்லை
என்ன? ஆ
இது எல்லாம் மீன் இதண்டு ரெண்டு பேர் சைக்கிள் போச்சுனோம்.
ஓ பின்னர் மீன்கள் வருதோ?
ஓ ஓ நல்ல மீன் சுட சுட அப்பம் மாதிரி சுட சுட
நல்ல மீன்கள் இருக்கா? இறானுகள். ஓ நீங்கள் என்ன பீச்சு வேலை வீச்சு போட்டு இருக்கிறீங்களா? பீச்சு வேலை போயில்லையே.
போய்
நீங்கள் அங்க நீங்கள் நடுவே அப்படித்தானே? அது சார் காய்க்க மாட்டாரு. ஹலோ, என்ன சார் கோபமா இருக்கிறீங்க அவ்வளோ?
இல்ல இல்ல என்னண்டா நீங்கள் அதை சொல்லுங்க. இப்ப நான் நாங்கள் அந்த நேரம் நாங்கள் உதவிய வேண்டினாதான் அவ இப்ப அந்த ஆக்களை கண்டுட்டு பிறகு அவருக்கு கொடுக்குறோம் இவருக்கு கொடுக்குறோம் அனுப்பினா எங்களுக்கு அனுப்ப சொல்லுங்க.
ஆ
நாங்கள் என்ன இங்க கஷ்டத்தை அனுப்ப நாங்கள் கேட்கிறோம்.
ஏன் தம்பி யாருக்கு நான் கொடுக்கலன்னு கேளுங்க. ஆ இவர் எங்க அம்மா,
இவர் லண்டனுக்கே போய் நான் கனடாக்கு கனடாவில் பிறந்து வளர்ந்தவர்.
இவர் வந்து இந்த அம்மாண்ட தங்கச்சியாற்ற மகனுக்கு மகன் விளங்குது.
லண்டனுக்கு போறேன்.
அவன் அப்படியான சொந்தம்.
ம் மகனும் அண்ணன் இல்ல என்ன ம- இது என்ன சொல்லுவா அப்போ?
ஏன் நாங்க இவைக்கு கொடுக்கலையோண்டு கேளுங்க. ஆ ஏன் எனக்கு நாங்க அங்க இருந்து
இப்ப வாரது வந்து சும்மா எங்களை கையில கிள்ளி தெளிச்சு போட்டு அவைக்கு கொண்டு சுள்ளையா கொடுக்குறோம் மறைவில.
ஆ என்ன கிள்ளிட்டு இல்ல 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 தம்பி
அவரை வச்சுக்கொண்டு சொல்றேன் இல்லை, அண்ணன் நல்ல நல்ல மனுஷன். அப்படி பார்க்கல உங்களுக்கு என்ன
என்ன நல்ல மனுஷன் இல்லை, சும்மா எங்களுக்கு நாடகம்.
தம்பி தம்பி இங்க இந்த கிள்ளி தெளிச்சேன்னு சொல்லு. ஆனா நான் கிள்ளி தெளிச்சு தான் அந்த அந்த ஒரு வீடு ஒன்று கட்டி வச்சுக்கிறேன் தெரியுமா? அறுபது லட்சம் ரூபாய் கிள்ளி கிள்ளி தெளிச்சேதான் அறுபது லட்சம் ரூபாய் அதற்கு.
அந்த அதுகளெல்லாம் எங்களுக்கு தர வேண்டிய கடமைகள் கடமை.
ஆ கடமை கடமை ஏண்டா நாங்கள் ஆஹ் பாத்தீங்களா அப்ப அவ்வளவு செய்தும் என்ன இல்ல இல்ல
ஆனா உண்டு. ஆனா நீ இதுக்கு இருந்து கொண்டு இவருக்கு இவருக்கு வக்காலத்து வாங்காத, சரிதானே? சொல்ற
நாங்க இப்போ பெரிய மகனை பிரச்சனை இருப்பீங்களா?
இல்ல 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 அப்படி இல்ல அப்படி இல்லை.
அந்த காசு வேறு இப்படித்தான் இந்த போன முறை வாங்க பெரிய மகளேன்னு
என்னண்டா இல்ல இல்ல இங்க வந்து இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு பொது அமைப்பு கொடுக்குறேன், அங்க கொடுக்குறேன், இங்க கொடுக்குறேன்னு எனக்கு எல்லா இடமும் போமா வேண்டு சைனவை அவையோட கதை இந்த வாசால கட்டி கொடுக்குறேன், இந்த தண்ணி டேங்க ஒன்றும் இல்லை.
என்ன ஓ ஓ ஓ ஓ ஏன் ஏன் தம்பி ஏன் ஏன் நாங்க செய்யலையோ?
கட கடைசியா எங்களுக்கு வந்து என்னண்டா அவர் செய்யல இவர் செய்யல, ஏனப்பா உந்த பழியலை.
ஏன் நாங்க விளங்கல பாருங்க. ஓ
ஆனா உடலை நீ நடுவுகள் விளக்கு இருக்காத, நீ உடம்பு நீ உடம்பு அதாவது என்ன.
ஓ
ஏன்னா
ஆனா ஒன்று சொல்லி போட்டான், எனக்கு இப்படியா உந்த இது தேவையில்லை, சரிதானே?
இல்ல நான் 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 காய்க்கிறேன் அப்ப நான் காய்க்கிறேன் நான் காய்க்கிறேன் நான் நான் காய்க்கிறேன்.
இந்த உந்த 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 சட்டையில எனக்கு சரி வராது.
அது எங்களோட சொந்தங்களுக்கு
இப்ப இவரும் இதுல இருந்து வக்காலத்து பண்ணி கொண்டு வந்தவர், இவ இவேந்த கதையில எனக்கு இருக்கக்கூடாது, சரிதானே? ஆனா ஒன்று ஆனா ஏது ஏது நாங்கள் இல்ல இல்ல நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த நேரம் இங்க ஏது ஊருக்குள்ள நீங்க சொன்னீங்க குட்டி தம்பி யாக்கள், ஆஹ் குட்டி தம்பி மற்ற தரவாலசிங்கம் மோகன் மூன்று பேருக்கும் சேர்த்து நீங்க சொன்னீங்க தண்ணி தேவை கட்டு, மூன்று குடும்பம் மட்டும் இல்லை, இல்ல குடும்பத்துக்கு இல்ல, அவை அவை இருக்கிற அந்த இடத்துக்கு கட்டு உங்களுக்கு எல்லாம் தண்ணி வரும், நீங்க குடம் கொண்டு தெரிஞ்சு லைன்ல நிக்க தேவையில்லை, எல்லாரும் காசு வரும், நீங்க தண்ணி இருக்கலாம், தண்ணி பைப் வேலை செய்த நான் அப்ப அது செய்து கொடுத்தாச்சு.
பொறு பொறு வெறி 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 வெறியில நிக்கிற நீ. என்ன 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 சொல்லு சொல்லு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ எதுக்கு குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு கட்டி கொடுத்த அப்ப ஓ ஓ ஆ ஓ ஓ சரி. ஓ ஓ
பிறகு என்ன நீங்கள் வாசாலைக்கு ஒரு பேப்பர் தான் வருது.
ஓ ஓ ஓ இல்ல இல்ல நான் அதே நீ சொல்லு சொல்லு நீ சொல்லு சொல்லு போ.
ஆஹ் நான் நான் மரியாதையா கையை கட்டி கொண்டு கதைக்கிறேன், மரியாதையா எல்லாம் செய்வோம். நாலு பேப்பரையும் எடுத்து போடுங்கோ, பொடியல் படிக்கட்டும்.
ஓ
பிறகு சொன்னீங்க பந்தல் போறாங்க, ஆ ஃபுட்பாலுக்குரிய கிரவுண்டை கிளியர் பண்ணும், எல்லாம் செய்தது நான்.
ஓ ம் ஓ ஓ எல்லாம் செய்தது அவ்வளவு உதவி திட்டம் நான் அவ்வளவு ஊருக்கும் செய்தது விளங்குதோ?
என்ன நான் ஓ
அதே சமயம் உனக்கும் நான் வந்து தனிப்பட்ட ரீதியா உங்க குடும்பத்துக்கு செய்து, உங்க சரி உனக்கு செய்து, அடுத்து உனக்கு வீடு வளவுகள் அதுகள், அடுத்து உன்னுடைய பொடி புள்ளையில கூட மோட்டார் சைக்கிள் கூட என்ன
அது அது வந்து எனக்கு சம்பளம்ன்றது இல்லை. இப்ப உதுகளுக்காக நீங்கள் எனக்கு அதை செய்யத்தான் வேணும், அதான் நீங்கள் இல்லைன்னு சொல்லலாம்.
அடே இப்ப நாங்கள் வந்து அப்ப அங்க இருந்து ஒரு உதவி திட்டம் நீங்க வாங்குறீங்கன்னா அதை வச்சு முன்னேற பார்க்கணுமே ஒழிய நீங்கள் வந்து அதை ஒரு அசையா சொத்து ஆக்கி போட்டுட வீடை கட்டுறீங்க, அதுல இருந்து என்ன பிரயோஜனம்? அடுத்த ஒரு மோட்டார் சைக்கிள் எடுக்கிற
எனக்கு என்ன வீடு கட்டுறேன் மோட்டர் சாடுறேன் என்ன தேவையில்லை, சரிதானே?
பொடியை எத்தனை நேரம் ஆஸ்பத்திரியில கிடந்தவன் சொல்லு.
யார் படிக்க நான் முதல் டெங்கு வந்து கிடந்தவன், பிறகு கொரோனா வந்து கிடந்தவன், பிறகு சிக்கன் யூனியன் வந்து கிடந்தவன்.
ஓ ஓ இப்ப இங்க பாப்பு.
அவன் வார ஒவ்வொரு சீசனுக்கும் வார நோய் எல்லாம் அவனுக்கு வாரது, அதாவது ஒரு ஃபேஷன் மாதிரி அவனு நோய் அதுதான் ஒன்றும் செய்யல.
ஓ இப்ப அது இப்ப இப்ப அதான் நான் சொல்றேன். இப்ப உங்களோட பிரச்சனை என்ன? இப்ப உங்களுக்கு
எங்களுக்கு காசு அனுப்ப வேணும். நீங்க மாதம் மாதம் எங்களுக்கு ஒரு வருத்தம் வரும், அது வரும். நீங்கள் ஏழாவது இருக்குன்னா அனுப்புங்க காசை.
ஐயோ அடே நாங்கள் எல்லாம் அனுப்ப அங்க இருந்து அனுப்ப அனுப்ப அனுப்பி சரி ஏழா கட்டத்துல அது இருக்கிறோம்.
ஆ
ஏன்னு சொன்னா நீங்கள் இங்க இருந்து கொண்டுதான் அங்க உங்களுக்கு சொல்றீர்கள். அங்க இருந்து உங்க வெளிநாட்டுக்காரராண்டா காசை போட்டு போட்டு எங்கட சனத்தை நாசமாக்குறாங்க என்று நீங்கள் தான் சொல்றீர்கள்.
அது வேற யார்? ஆனா ஒன்று சொல்லி போடுறேன், நீங்கள் வந்து இங்க இப்ப நான் இந்த திட்டங்களும் உங்களை செய்தாங்க சரியா?
ஓ ஓ ஓ சொல்லு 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 சொல்லு.
இங்க இங்க வாங்க, திட்டங்கள் எல்லாம் செய்து அங்க அவ்வளவு இந்த வீட்டுக்கு கேட்கிற அளவுக்கு என்ன கத்தையில அப்புறம் அவளை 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 என்ன பிள்ளையோட நண்டு கேட்டு கொண்டிருப்பான் சரிதானே?
ஓ ஓ அந்த அந்த ஓ ஓ அது சரி அது சரி அது சரி அது சரி.
சரி.
ஓ ஓ ம்
ஆனா ஒன்று நான் சொல்றேன், இவளாலும் என்னூடாகத்தான் எல்லா உதவியும் செய்தது சரிதானே?
எல்லாம் செய்தது சரி. ஓ
இப்ப கரணு பொருள் காசு இல்லையாமோ?
கரணு கரனுக்கு நாம் போட்டது நாம் போடக்கூடாதுதானப்போ நான் செய்கிறேன். ஏன்னு சொன்னா எங்கட சனத்துக்கு இனி சொல்ற வடிவாக்கள் எங்கட சனத்துக்கு இனி உதவி செய்கிறேன் தான் சொன்னேன். ஏன்னு சொன்னா நீங்கள்லாம் இங்க இருந்து கொண்டு எங்களுக்கு வந்து ஒரு நாங்க செய்த உதவிகள் எல்லாத்தையும் வந்து ஒரு கேள்விக்குறியாக்கி போட்டு இருக்கிறீர்கள். நீ மோட்டார் சைக்கிள் எடுத்து கொடுத்து குடும்பத்தை கெடுக்கிறோம், இளைஞரை கெடுத்து கொண்டிருக்கிறோம், காசை போட்டு குடும்பத்தை கெடுக்கிறோம்.
ஐயா இங்க வா, இங்க
அடுத்த கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு காசை கொடுத்து ஏதோ எல்லாம் வீடியோ செய்யறோம் போறோம்னு சொல்லி எல்லாம் ஏதோ எல்லாம் நீங்கள் தான் என்ன எது எது நான்
இல்ல வீடியோ செய்யறான்னு நீங்கள் யூடியூப்காரரே முருகனை கூப்பிட்டு காசு கொடுத்துருக்கீங்க சரிதானே? யூடியூப்காரனே காசு கொடுத்தா யூடியூப்காரன் என்ன என்ன வந்து எடுத்து போட்டு அண்ணன் சொல்லுங்க உங்கண்ட பெரிய அண்ணானே கனடாவில் நிக்கிறார், என்ன உங்களுக்கு தராம எங்களுக்கு தராருன்னா எங்களுக்கு அது மொழியில மூலம் காட்டையில கிடக்க தெரியுது, எங்களை காரி துப்புறாங்க.
ம் ம் இன்னும் சொல்றேன் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. நாங்கள் வந்து நாலு சுவத்துக்கு அடைஞ்சு கிடக்குற நாங்கள் கடை இன்ப துன்ப சந்தோஷங்கள்ன்ற வந்து ஒரு அரிது. அப்ப நாங்களா சொல்றேன், அப்ப அங்க அங்க இருக்கிற அங்க வேலை இது போட்டு அங்க இருந்து கொஞ்சம் காசு செஞ்சத ஒரு கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுத்தா அதுகள் வந்து அதை வந்து பயன்படுத்தி ஏதோ ஒன்று நல்லா இருந்துட்டா அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் விளங்குது.
சரி, இதை வச்சுதான் நீங்க சந்தோஷம் பண்ணிருக்கிறீங்க. உங்களுக்கு சந்தோஷம், எங்களை துன்பம். அப்ப எங்களுக்கும் தராதாங்க அவன்.
ஓ அப்ப அது அந்த அந்த சரி ம்
நீங்கள் அவனே கொடுத்து போட்டு அங்க போய் சொல்றீங்க அவர் ஒரு குடி என்ற ஆசையில அவன் குடிக்கிறார், என்ற ஆசையில அவன் சமைக்கிறாருண்டா அவன் என்ன ஒரு கேவலமா கதைக்கிறான் என்ன?
அது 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 வந்து நான் சொல்றேன் நான்
ஆஹ் அண்டைக்கும் பார்ல வச்சு என்ன என்னோட சண்டை, ஆஹ் பார்ல வச்சு சண்டை உண்ட கொண்டா இருந்தா அவன் சேரையும் கொண்டாடுறான், அவன் ஓசியில குடிக்கிறேன், என்னிட்ட வந்து கடன் கேட்கணும் மேனேஜர் என்னோட சண்டை
இப்ப நான் அது நீ சரியா நடந்து கொள்ள இல்லடா. நீ இப்ப வேற இப்ப நான் இப்ப என்ன எனக்கும் அங்க சரியான இங்க இருந்து யாரும் கோல் பண்ணினா என்னடா அவன் இப்படி திரியிறான் விட்டுட்டு இருக்கிறா பொடியன் ஒரு ஆள் அங்க கூப்பிட்டு விட்டு விட இப்படி இப்படி ஏன் நான் எத்தனை முறை உங்களை நான் கேட்டு நான்
அல்ல. ஆ அது சரி இல்ல ஏ நாங்கள் வந்து வந்து வசதியா நாங்கள் வெளிநாட்டுக்காரன் ஆயிடுவோம்னா உங்களோட சிந்தனை.
அப்படி அப்படி நாங்க பாக்குறீங்கள அப்படி சரியோ?
ம்
அப்ப நாங்கள் அப்படி நாங்கள் பாக்குறீங்கள சரியோ? அப்ப நீங்கள் என்ன சொல்லுவாங்க?
உந்த நக்கை அவரே கையா காட்டுறீங்க அங்க போத்துலடா எனக்கு எல்லாம் தெரியும்.
இல்ல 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 ஓ
அவன் இப்ப என்னோட இருந்தது என்னட்ட காசு கேட்டவன் இல்லையன்னொன்னே இப்ப அவனை இப்படி.
சொல்ல சொல்ற சொல்றாங்க வந்து ஏன் இங்க காசு அனுப்புறோம்னு சொல்லி உங்களுக்கு விளங்குது இல்ல தெரியும்.
ஆனா எனக்கு இதுவெல்லாம் பிரச்சனை வாரது. ஆ உங்களுக்கு நாங்க canada காசு வச்சிருந்தா பிடிப்பா, நாங்க தேரசாமி நீ எங்களுக்கு அனுப்புறீங்க.
நாங்களும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு அதுதான் அது அதைத்தான் பாத்தீங்களா?
சும்மா கதை விடாத அமெரிக்கா என்ன
அப்ப அப்ப எங்களுக்கு எப்படி அங்க இருந்து உதவி செய்ய எங்களுக்கு மனம் பெறும் சொல்லுங்க நீங்க. நாங்களும் ஏதோ ஒரு குளிருக்குள்ள அந்த டீப் பிரிட்ஜுக்கு கடந்துட்டு வாரோம் நாங்கள். விளங்குது விளங்குது.
ஏ பஞ்சு நல்ல வெயில் இருக்குது, நாங்க அடி பிடிச்சி கிடக்குறீங்க.
அப்படி அப்படி ஒரு நாடே டீப் பிரிட்ஜ் மாதிரி கிடக்கு. அதுக்குள்ள உழைச்சி தானே நாங்கள் எங்கிற ஜனத்துக்கு மேலாவது நல்லா இருக்கணும் போகணும்னு சொல்லி உதவி செய்கிறோம். நீங்க இங்க இருந்து எங்கள்கிட்ட இருந்து
ஆனா எனக்கு எனக்கு உதவி செய்யற பிரச்சனை இல்லை. நாளைக்கு அவன் சும்மா அவன் இவனை கொடுத்து போட்டு அவன் இவன் வந்து என்ன கேட்கிறான், என்ன உண்ட பெரிய ஒன்னர் வந்தார், உண்ட உண்ட விட்ட அண்ணர் வந்தார், அங்க அவன் தருமுக்கு எப்படி கொடுத்தது, ஆஹ் இவன் தீவனுக்கு இப்படி கொடுத்தது, ஆஹ் அவன் மோகன என்றால் எங்களுக்கு இது வந்து சரி வராது என்றான் கதை.
முதலாவது புலை என்ன சொல்லுங்க தம்பி, சொல்ற கேளப்பு.
இதுல
முதலாவது புலை என்ன சொல்லுங்க பாப்போம். நீங்கள் வெளிநாட்டுக்காரர்கிட்ட எதிர்பார்க்கிறதா முதலாவது புலை.
நாங்கள் எங்க எதிர்பார்க்கிறோம்?
விளங்குது.
மன்னார்காரர்ல இந்த தம்பி அதை அப்படி, இந்த இதை அப்படி, அந்த அதை அப்படி என்றாங்க.
அதே அதைக்கு கொடுத்தது அதைக்கு கொடுத்தது இதைக்கு கொடுத்ததுன்னு சொல்றீங்க.
இது
வெளிநாட்டுக்காரனை தூக்கி பிடிக்கிறது நீங்கள் தான் சரியோ? அவனை வந்து கொச்சப்படுத்தினது நீங்கள் தான், நாங்கள் நாங்கள் என்ன என்ன என்ன
என்ன வெளிநாட்டுக்காரன் வந்து எங்களுக்கு அதை செய் இதை செய்யன்னு சொல்லுவினா அதை செய்வன் நாங்கள் புறம் செய்யாட்டி வந்து அப்படி இப்படி என்ற
இப்ப நீங்கள் தானே இப்ப எங்களை சொல்லிக்கிறாக்குது. நாங்கள் வந்து அங்க கெடுத்து போட்டவங்கட ஊரை வந்து காசுகளை கொடுத்து கொடுத்து கெடுத்து போட்டவன்ற மாதிரி நீங்கள் தான் எங்களை பழி சொல்லிக்கிறாங்க.
எங்களுக்கப்பா நீங்கள் காசு தந்தீங்க, நாங்கள் எங்கண்ட வேலையை பார்த்துட்டு போவோம்.
ஓ
நீங்கள் சும்மா அதுல தெருவில் நினைக்கிறான் அவனுக்கு கொடுத்து போட்டு அதுல நாலு படத்தையும் எடுத்து உங்களோட பேஸ்புக்கில் போட்டுட்டு அப்படி இந்த
ஓ அப்படி இல்லையா? அப்படி நாங்க போடுறதுக்கான காரணம் இருக்குது. அந்த படத்தை பார்த்துட்டு இன்னொருத்தன் உதவி செய்ய முன் வருவார். அப்ப அதால இன்னொரு குடும்பம் நல்லா இருந்தா விளங்குது விளங்குது.
வேண்டாம் வேண்டாம் முன் உதவி செய்யணும். அப்ப தானா செய்யணும். உதவி முன் வர்ற எல்லாம் தேவையில்லை இங்க.
இல்ல இப்ப நான் நிறைய பேர் அப்படி இருக்கு தெரியும்.
ஆஹ்
சில பேர் அதை செய்ய போட்டோ எடுத்து போறதுக்கான காரணம் நான் கொடுத்துட்டேன் என்ற காண்டி காரணம் இல்லையா? அப்போ என்ற காரணம் இல்லை, இழிக்காத அந்த காரணம் இல்லை. விளங்குது. அது வந்து அந்த படத்தை பார்த்தா இன்னொருத்தன் உதவி செய்ய முன் வருவார். அப்ப அதால இன்னொரு குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா வருவான் முன்.
விளங்குது. இப்ப அதுதானே தம்பி ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அதே சமயத்துல இன்னொரு விஷயம் சொல்றேன், நான் சொல்றேன் கலப்பு
ஆனா ஆனா ஒன்று சொல்லி போட்டேன், எனக்கும் உங்களுக்கும் இந்த உறவும் இனி இல்லை. இனி அங்க காண்ற இடத்துல நான் இவருக்கு உதவி செய்கிறேன், இவருக்கு தான் நான் சிலவுல கொடுக்குறேன், ஆஹ் மோட்டர் சைக்கிள் வேண்டி இந்த கதை இனிமே இருக்க நான் கண்டு நான் தெரியாம இருக்கிறேன்.
அதான் சகோதர டேய் சொல்றேன் நான் சகோதரமா உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் தெரியும்.
நேற்று மட்டும் நான்
ஒரு நான் அங்கிருந்து இல்ல வேற யாரோ காசு அனுப்பினா இல்ல உன்னிட்டே மேல மேல காசு வந்தா அந்த காசை வச்சு ஏதாவது ஒரு தொழிலை செய்யப்பேன், போட்டை வந்து கப்பலை வந்து வலைய வாங்கி ஒரு தொழிலை செய்துவேன்.
காசு நீங்க தொடர்ந்து அனுப்பினா என்னப்பா சொல்லுது
விளங்குது. நீ என்ன காசு அனுப்பின உடனே சண்டி கட்டுக்க ஓட்டு முடிஞ்சு ஓட்டு போற மச்சான் என்னம்மா மச்சான் பாரியோ போரியோண்டு எல்லாருக்கும் தண்ணி பந்தல் தண்ணி பந்தல் போட்டு சேவை செய்து போட்டு நீ நிக்கிற.
இந்த கதை? நீங்கள் வெளிநாட்டுல நீங்க இருந்தா
அப்ப எங்களுக்கும் ஒரு புறமதி இல்லையடா, ஏங்கடா
ஆனா ஒன்று சொல்லி போட்டேன், இந்த அண்ண தம்பி என்ற உறவு தேவையில்லை, சரிதானே?
சொல்லுங்க சொல்லுங்க. ஓ ஓ ஓ சொல்லு.
அண்ணன் மெல்ல மலரக்கா அங்கே தென்னம்பிள்ளை அடியில நின்று
எனக்கும் உங்களுக்கும் எந்த இங்க வா யார் மலரக்கா உந்த பிரச்சனையில பக்கத்து வீட்டு ஆற்ற வீட்டு என்ன நடந்தாலும் வேறிக்கலா எட்டி பாக்குற மலரக்கான்ற தொழில்.
மலரக்கா தென்னம்பிள்ளை அடியில.
உந்த சேட்டு எங்களை தேவையில்லை. இண்டியோட வேற்ற உறவு முடிச்சிடணும்.
சரி சரியா.
ஆ என்ன என்ன தந்து அதுதான் நான் சும்மா அண்ணன் சுங்க
சரி
நல்ல நல்லா கொத்தப்பா நானோ என்ன?
ஒரு சித்தப்பா முறை இங்க வாங்க இங்க பிரச்சனை நேர நேரம் கலைச்சிருவானு.
ஆ
மற்ற இவரை நீங்க கொடுத்தேன்னா தெரியாது. இங்க ஒண்ணு ரைட்.
அவளை பேருந்து கோழி விடுவோம். ஓ.
இங்க மற்ற இங்க உண்டு, நான் உரிமையா தான் கத்துவேன்.
என்ன என்ன? ஓ
மற்றது ஆடு நாளைக்கு பாங்க உரம் முடிய வந்து விட சாப்பிட்டு போவோம். ஆ இங்க அக்கா அக்கா பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வாங்க நாளைக்கு.
சரி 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 சரி, பரவாயில்ல, போடா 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 போ போ.
சரிங்க. அங்கிடா அங்கிடா போத்துல எடுத்து எடுத்துட்டு விடு. மற்ற அளவா கலக்கணும். வேற தண்ணியெல்லாம் கொஞ்சமா விடு.
தான் அவற்றை தேசப்பற்று சகோதரங்காண்டு உலகத்தை அள்ளி அள்ளி கொடுத்தும் இன்றைக்கு ஒரு நாங்கள் ஒரு கொட்டை பேரை தான் கேட்டு போட்டிருக்கிறோம். இவ்வளோ நேரம் இதில் சொறி கத்தினவாய் கத்தினவன் ஒரு போத்துல காட்டினோடனா போகிறான். இவங்கெல்லாம் சமூகம் செய்ய சமூகத்துக்கு நல்லது செய்ய போறாங்க எங்கள்கிட்ட காசு வாங்கி. ஆ போ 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 வாரம் போ அங்கே அதெல்லாம் அங்கே போ போ எடு எடு போ.